ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுக்குத்தொடர் ஹிந்தியில் அடுக்குத்தொடரை வச்சு நம்ம சென்டென்ஸ் பார்த்துக்கிட்டு வர்றோம். பார்ட் ஒன் பார்த்தோம், இப்போ பார்ட் டூ பார்ப்போம். நான் அங்கே போகும்போது அவன் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தான். மைன் ஜாதே ஜாதே போகும்போது ஓ அவன் பகஸ்கர் ரகாத்தா வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தான். அதே கேர்ளாக இருந்தால் அவள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தாள் அப்படின்னா பகஸ்கர் ரகா தீன்னு வரும். He was arguing while going. அதையே she was arguing while going. நீ இல்லாமல் நான் தனிமையாக உணர்கிறேன். தும்ஹாரா பினா முஜே பகுத் சூனா சூனா லக்தா ஹூங். I feel so lonely without you. அதையே தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி உணர்கிறேன்னா ஹூங் வரும். அதையே ஹை அப்படின்னா தனிமையாக இருக்கிற மாதிரி இருக்கிறது அப்படின்னா லகதா ஹை அப்படின்னு வரும். பாய்.